கதை நேரம் பாட்காஸ்ட்டை தொடர்ந்து கேட்டுட்டு வர உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். நான் பார்கவ் கேசவன். நானும் எங்கள் அப்பாவும் தான் நம்ம பாட்காஸ்டில் கதை சொல்லிட்டு வரோம். ஒவ்வொரு நூறாவது எபிசோடு ரீச் ஆகும் போதும் குழந்தைங்களை கதை சொல்ல சொல்லி அனுப்பி அதை வெளியிடுறது வழக்கம். அது போல் இப்போ எழுநூறாவது எபிசோடை நம்ம ரீச் ஆக போகிறோம். உங்கள் குழந்தைங்களோட குரல் நம்ம கதை நேரத்தில் கேட்கணும்னு நீங்கள் விரும்பினாலும், உங்கள் குழந்தைகளுக்கு கதை சொல்ல விருப்பம் இருந்தாலும், அப்படி இல்லைன்னா நம்ம கதை நேரம் பாட்காஸ்ட்டை பற்றி ஏதாவது சொல்லணும் அப்படின்னு அவங்க விரும்பினாலும் இதுதான் அதுக்கான நேரம். இல்லைன்னா நீங்கள் எட்நூறாவது கதை வர வரைக்கும் காத்திருக்கணும். எல்லா விவரங்களும் நம்ம வாட்ஸ்அப் சேனலில் இருக்குது. குயிக்கான சிம்பிளான ஸ்டெப் தான். அதை ஃபாலோ பண்ணி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அமுச்சு விடுங்க. மொதல் பத்து எபிசோடு தான் வெளியாகும். அதனால் எவ்வளோ குயிக்காக அனுப்ப முடியுமோ நீங்கள் அமுச்சு விடுங்க. ஸோ சீக்கிரமாக உங்கள் குழந்தைங்களோட குரல் நான் கேட்க காத்திருக்கேன். உங்கள் குழந்தைகள் கதை நேரத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கவும் காத்திருக்கேன். அது பெரியவங்களும் சொல்லி அனுப்பலாம். ஸோ சீக்கிரமாக நம்ம எழுநூறாவது எபிசோட ரீச் ஆகி எல்லா குழந்தைங்களோட கதையும் கேட்போம். நன்றி, வணக்கம்.